தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 80 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருஆமாத்தூர். இறைவன் அழகியநாதர் இறைவி முத்தாம்பிகை பன்கொள்ளி கொவ்வானும் காண்டனன் காண்டனன் காரிகையாள் தன் கருத்தனாய் ஆண்டனன் ஆண்டனன் ஆமாத்தூர் எம் அடிகட்கு ஆள் பூண்டனன் பூண்டனன் பொய்யென்று சொல்லுவன் கேண்மின்கள் மீண்டனன் மீண்டனன் வேதவித்து அல்லாதவர்கட்கே பாடுவன் பாடுவன் பார்ப்பதி தன் அடிபற்றி நான் தேடுவன் தேடுவன் தென்னெனப் பற்றி செறிதர ஆடுவன் ஆடுவன் ஆமாத்தூர் எம் அடிகளை கூடுவன் கூடுவன் குற்றம் அது அற்று என் குறிப்புடே காய்ந்தவன் காய்ந்தவன் கண்ணழலால் சென்று காமனை பாய்ந்தவன் பாய்ந்தவன் பாதத்தினால் அன்று குற்றத்தை ஆய்ந்தவன் ஆய்ந்தவன் ஆமாத்தூர் எம் அடிகளார் எய்ந்தவன் எய்ந்தவன் எம்பிராட்டியை பாகமே ஓர்த்தனன் ஓர்ந்தனன் உள்ளத்துள்ளே நின்றவன் பொருள் சேர்ந்தனன் சேர்ந்தனன் சென்று திரு ஒற்றியூர் புக்கு சார்ந்தனன் சார்ந்தனன் சங்கிலி வெண்தோள் தடமுளையே ஆர்ந்தனன் ஆர்ந்தனன் ஆமாந்தூர் ஐயன் அருளதே வென்றவன் வென்றவன் வேள்வியில் விண்ணவர் தங்களை சென்றவன் சென்றவன் செல்பலிக்கு ஏற்று என்று திரையிடை நின்றவன் நின்றவன் நீதி நிறைந்தவர் தங்கள் வாள் அன்று அவன் அன்று அவன் அருள் செய்யருள் ஆமாந்தூர் ஐயனே காண்டவன் காண்டவன் காண்டற்கு அரிய கடவுளாய் நீண்டவன் நீண்டவன் நாரணன் நான் முகனே நேடையே நேடவே ஆண்டவன் ஆண்டவன் ஆமாத்தூரையும் என்னையும் என்னையும் மால் பூண்டவன் பூண்டவன் மார்பில் புரிநூல் புரளவே என்னவன் என்னவன் ஏழ் உலகத்து உயிர் தங்கட்கு கண்ணவன் கண்ணவன் காண்டும் என்பார் அவர் தங்கட்கு பெண்ணவன் பெண்ணவன் மேனி ஒரு பாகமாம் விஞ்ஞகன் அன்னவன் அன்னவன் ஆமாத்தூர் அடிகளே பொன்னவன் பொன்னவன் பொன்னை தந்து என்னை போக விடா மின்னவன் மின்னவன் வேதத்தின் உட்பொருளாகி அன்னவன் அன்னவன் ஆமாத்தூர் ஐயனை ஆர்வத்தால் என்னவன் என்னவன் என் மனத்து இன்புற்று இருப்பனே தேடுவன் தேடுவன் சென்மலர் பாதங்கள் நாள்தோறும் நாடுவன் நாடுவன் நாபிக்கு மேலே ஓர் நாள் விரல்லே மாட்டுவன் மாட்டுவன் பொன் கை படைத்து மகிழ்ந்து உளே ஆடுவன் ஆடுவன் ஆமாத்தூர் எம் அடிகளே. உற்றனர் உற்றவர் தம்மை விளைந்து உள்ளத்து உள்பொருள் பட்டினன் பட்டினன் பங்கைய சேவடிக்கே செல்ல அட்டனன் அட்டனன் ஆமாத்தூர்மேயான் அடியார்கட்கு ஆள் பெற்றனன் பெற்றனன் பெயர்த்தும் பெயர்த்தும் பிறவாமைக்கே ஐயனை அத்தனை ஆளுடை ஆமாத்தூர் அண்ணலை மெய்யனே மெய்யனை மெய்யர்க்கு மெய்ப்பொருளான விமலனை மையனை மையணி கண்டனே வன் தொண்டன் ஊரன் சொல் பொய் ஒன்றும் இன்றி புலம்புவார் பொய்கழல் சேர்வரை. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.